ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பான வணக்கம். நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. ஓம் நமோ நாராயணாய. இன்று margazhi இருபத்தி ஆறாம் நாள். திருப்பள்ளி எழுச்சியின் ஆறாவது பாடலையும் திருப்பாவையின் இருபத்தி ஆறாவது பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் இந்த பதிவில் பார்ப்போம். பப்பு அற வீட்டிலிருந்து உணரும் நின் அடியார் பந்தனை வந்து அறுத்தார் அவர் பலரும் மைப்புறு கன்னியர் மானுடத்து இயல்பின் வணங்குகின்றார் அணங்கின் மணவாளா செப்புறு கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே, இப்பிறப்பு அறுத்து எமை ஆண்டு அருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. சென்ற பாடலில் நிலைத்த இன்பமாகிய சிவஞானத்தில் திளைக்க இறைவனின் அடியவராதலே வழி என்பதை உணர்த்திய மாணிக்கவாசகப் பெருமான் இந்த பாடலில் பிறவி வேரை அறுத்து பூமியில் மீண்டும் பிறவாமல் காத்தருள இறைவனை பூரண சரணாகதி அடைவதே வழி என்பதை இப்பாடலில் உணர்த்துகிறார். மனதின் உட்காட்சியால் உன்னை உணரும் ஞானியரும் பந்த பாசங்களை அறுத்தவர்களும் மைத்தீட்டிய விழிகளை கொண்ட பெண்களும் தலைவனாகக் கொண்டு உன்னை வணங்குகின்றனர். பிறவிப்பிணியை போக்குபவனே, பள்ளியிலிருந்து எழுந்தருள்வாயாக. உமையன்னையின் மணவாளனே, உன்னை மனதால் உணரும் ஞானியரும் பந்த பாசங்களை களைந்த அடியவர்களும் மைத்தீட்டிய கண்களை கொண்ட பெண்களும் உன்னை போற்றி வணங்குகின்றனர். உயிர்களின் பிறவிப்பிணியை போக்கும் தலைவனே, பள்ளியிலிருந்து எழுந்தருள்வாயாக. பிறவி என்னும் வேரை அறுத்து பூமியில் மீண்டும் பிறவாமல் காத்தருள இறைவனை பூரண சரணாகதி அடைய வேண்டும் என்று உணர்த்துகிறார் மாணிக்கவாசகப் பெருமான். பப்பர வீட்டிருந்து உணரும் நின் அடியார் பந்தனை வந்து அறுத்தார் அவர் பலரும் மைப்புற கன்னியர் மானுடத்து இயல்பின் வணங்குகின்றார் அணங்கின் மணவாளா. பிறவி வேரை அறுத்து பூமியில் மீண்டும் பிறவாமல் காத்தருள வேண்டும் என்று இப்பாடல் கூறுகிறது. உமையம்மையின் மணவாளனே, சிவந்த தாமரை மலர்கள் சூழ குளிர்ச்சியான வயல்கள் நிறைந்த திருப்பெருந்துறையில் எழுந்தருளியுள்ள சிவபெருமானே, பரபரப்பை அறவே விட்டு மனதின் உட்காட்சியில் உன்னை கண்டு உணரும் மெய்ஞானியர் பலரும் இந்த மண்ணுலகிற்கு வந்து பாசக்கட்டுகளை அறுத்தவர் பலரும் கண்களில் மையை பூசிய பெண்களும் உன்னை தலைவனாகக் கொண்டு வணங்குகின்றனர்.
எங்களுடைய இந்த பிறவியின் வேரை அறுத்து மீண்டும் பிறவாத நிலையை எங்களுக்கு அருள்வாயாக என்று மாணிக்கவாசகப் பெருமான் இறைவனை வேண்டுகிறார். பூரண சரணாகதி மூலம் இறைவனை அணுகினால் பிறவிப்பிணியின் வேர் அறுபட்டு மீண்டும் பிறவாமை என்ற நிலைத்த இன்பத்தை அடையலாம் என்பதை இப்பாடல் நமக்கு உணர்த்துகிறது. அடுத்து திருப்பாவை பாசுரம் இருபத்தி ஆறு. மாலே மணிவண்ணா margazhi நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள் போய்ப்பாடு உடையனவே சாலப் பெரும்பறையே பல்லாண்டு இசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலின் இலையாய் அருளேலோர் எம்பாவாய். இன்றைய பாசுரத்தில் ஆண்டாள் கண்ணனிடம் நோன்பிற்கு வேண்டிய உபகரணங்களை பிரார்த்திக்கிறார். தன்னிடம் வேறு எதையும் வேண்டாமல் தன்னையே வேண்டி வந்த சிறு பெண்களை கண்ட கண்ணன் உள்ளம் உருகி பேச முடியாமல் இருந்த நிலையை கண்ட ஆண்டாள் மாலே என்றழைத்து கண்ணனின் எளிமை, அழகு, மேன்மை அனைத்தையும் கொண்டாடுகிறாள். பக்தர்களிடம் மிகுந்த அன்பு கொண்டவனே, நீலக்கல் நிறத்தவனே, பெரிய கடலில் ஆலிலையில் மிதப்பவனே, பெரியவர்களால் வழி வழியாக மேற்கொள்ளப்படும் margazhi நோன்பிற்கு உலகத்தையே அதிர வைக்கும் ஒளியையும் பால் சாதம் போன்ற நிறத்தையும் உன் சங்காகிய பாஞ்சன்யத்தை போன்றதுமான வலம்புரி சங்குகளையும் பெரிய முரசுகளையும் பல்லாண்டு பாடும் பெரியோரையும் மங்கள தீபங்களையும் கொடிகளையும் தந்து இந்த நோன்பை நிறைவேற்றுவதற்குரிய இடத்தையும் அளித்து அருள் செய்ய வேண்டும் என்று வேண்டுகிறாள். பாஞ்சன்யம் என்னும் சங்கை திருமால் ஏந்திருக்கிறார். இந்த சங்கின் கதை நாம் ஏற்கனவே அறிந்ததுதான். பஞ்சசன் என்ற அசுரன் சாந்தீபனி என்ற முனிவரின் மகனை கொன்றுவிட்டு கடலில் போய் மறைந்து கொண்டான். கிருஷ்ணர் அவரிடம் மாணவராக சேர்ந்தார். குருதட்சணையாக தன் மகனை கொன்ற அசுரனை பழிவாங்க வேண்டும் என சாந்தீபனி முனிவர் உத்தரவிட்டார். கிருஷ்ணரும் பஞ்சசனை கொன்று அவனை சங்காக மாற்றி தனது கையில் வைத்துக் கொண்டார். அசுர சங்கு என்பதால்தான் குருட்சேத்திர களத்தில் அதை ஊதும்போதெல்லாம் அதன் பேரொலி கேட்டு எதிர்ப்படைகள் நடுங்கின. ஆழ்வார்கள் அனுபவித்த மால் பக்தி யோகத்திற்கும் சரணாகதிக்கும் உள்ள வித்தியாசம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆண்டாளின் நீராட்ட உற்சவ அனுபவம் அனைத்தையும் பக்தர்கள் மேல் பித்தாக இருக்கும் திருமாலின் மேல் பித்து கொள்ள வைத்து நம்மை பக்தி வெள்ளத்தில் ஆழ்த்துகிறது இந்த பாசுரம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.